It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் நந்தினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா செல்வம், நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
என் பேர் செல்வம். நான் கால் டிரைவராக ஒர்க் பண்ணுறேன்.
சரி.
பாப்பா பெரிய ஓய்வோ.
சரி.
எனக்கு அடுத்தது ஒரு பையன் இருக்கான், சின்னவன்.
ஓகே.
இவளுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கணும்.
சரி, வெரி குட்.
அகமுடி மொழியார்.
சரி.
வரன் எந்த எது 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 இருந்தாலும் எனக்கு ஓகே.
நல்லா படித்த பையனாக இருக்கணும்.
ந நல்லா படித்த பையனாக இருக்கணும்.
ஆ, பார்த்துக்கணும்.
நல்லா நல்லா பார்த்துக்கணும்.
ஓகே, சொல்லுமா நந்தினி.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எம்காம் முடிச்சிருக்கேன்.
சரி.
ஆடிட் ஆஃபீஸில் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி.
என்னை நல்லா ஃப்ரெண்ட்லியாக பார்த்துக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் வேணும்.
கட்டாயமாம்மா, அருமையான கணவன் கிடைப்பாங்க. நல்ல மருமகன் உங்களுக்கு வரணும்னு கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
எஸ் நந்தினி, வயது முப்பது, எம்காம் முடித்தவர், அக்கவுண்டன்டாக தனியார் நிறுவனத்தில் சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார். நந்தினி பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாணமாலை டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero double four two five two. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
கல்யாண மாலை.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ஆதித்யா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. கல்யாணமாலை டாட் காமில் இவரது பதிவு எண் one one zero seven one six nine. B Com பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் ப்ரொக்யூர்மெண்ட் அனலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ஆதித்யா விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ரமீலா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. கல்யாணமாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் one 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 eight four six one. B Tech மேலும் எம்எஸ் பண்ணியிருக்கிறாங்க. துபாயில் சாஃப்ட்வேர் என்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. பிஜி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. ரமீலா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவை தொடர்ந்து கல்யாண மாலை ஏற்பாட்டில் நம்ம ஊர்ல கல்யாண மாலை நிகழ்ச்சி கோவையில் இன்று ஹோப் காலேஜ் அருகில் மணிமஹால் வெட்டிங் ஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
ஆனந்த அனுபவம் அரோமாவில் ஆரம்பம்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
கோவை வெட்டிங் அண்ட் பியாண்ட் நிகழ்ச்சியில் கல்யாண மாலை சிறப்பு பேச்சரங்கம் மறக்க மனம் கூடுதில்லையே சென்ற வார தொடர்ச்சி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கப் போவது இசைக்கவி ரமணன் அவர்கள். நமக்கு ரொம்ப நெருக்கமானது அந்த காலத்தில் நம்முடைய தியேட்டர்ஸ், நாம் கிராமங்களில் பார்த்த சினிமா, எல்லோரையும் நாம் பார்த்தது, இதை தாண்டி நாம் எல்லோரையும் தரிசித்தது அந்த தியேட்டர்களில் தான். அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கோம். தியேட்டருக்கு போகிறது அப்படிங்கிறதே ஒரு அனுபவமாக இருக்கும். அதை பற்றி பேசுவதற்காக இசைக்கவி ரமணன் அவர்கள். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் பாரதியினுடைய மிகப்பெரிய பக்தன் என்று சொல்லலாம். அதே போல் கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் அவரே இந்த நம்ம பாட்டெல்லாம் எழுதினோமா அப்படின்னு மறந்து போயிருப்பார். ஆனால் அதை கூட தோண்டி எடுத்து அதை பற்றி பேசக்கூடிய ஆற்றல் படைத்தவர் இசைக்கவி ரமணன் அவர்கள். அடுத்ததாக பார்த்த சினிமா.
இறைவன் அருளால் நலமே விளைக நமக்கு. எல்லாமே பழசு. உறவுகளை நாம் அமைக்கிறது இல்லை. நாம் பிறந்தோன்னா உறவுகள்லாம் அமைஞ்சு போச்சு. ஊரை நாம் உருவாக்குறது இல்லை, ஊர் தான் நம்மளை உருவாக்குகிறது. டாக்டருக்கு நம்ம மருத்துவம் பார்க்கறது இல்லை, அவர் தான் நம்ம. எல்லாமே பழசு தான். இந்த ப இந்த பழசுகள் தான் நம்மை புதுசாக வைத்திருக்கிறது. இந்த பழசுகள் இல்லைன்னா நம்ம புதுமையாக விளங்க முடியாது. அந்த வரிசையில் நீங்கள் பார்க்கும் பொழுது தான் நான் பழைய சினிமாவுக்கு உங்களை கூட்டிகிட்டு போக விரும்புகிறேன். எங்கே தியேட்டர் கிடையாது, டென்ட்டு கொட்டாய்க்கு. ஏடா டென்ட்டுன்னு சொல்லு, இல்லை கொட்டாயின்னு சொல்லு, அப்படி சொன்னால் சொன்ன மாதிரியே இருக்காது. டென்ட்டு கொட்டாய் அப்படின்னு இலக்கண சுத்தமாக சொன்னா தான் அது நம்ம உட்காந்து பார்த்த இடம் நமக்கு. முப்பது பைசா, அதில் மூணு தரம். ஒன்று மணல், இன்னொன்று சாரப்பலகை, இன்னொன்று ஸ்டீல் நாற்காலி. இந்த சாரப்பலகையெல்லாம் போட்டு எங்கள் சின்ன பசங்களுக்கு அங்கே காலை கீழே வைக்கவே முடியாது, அறுக்கும். அதனால் நாங்கள்லாம் மணலில் எல்லாருமே மணல் அப்படியே குமிச்சு குமிச்சு குமிச்சு, ஞாபகம் வருதா? ஆ, அது மேலே அப்படி உட்காந்து கம்பீரமாக உட்காருவோம். அந்த ஊரில் நம்மளோட பெரியவங்களாக இருக்கிறவன் வந்து, ஏய் என்ன ராவண சபையில் அனுமாராட்டம் உட்காந்துட்டு ஒரு தட்டு தட்டும், அப்படியே சரிஞ்சிருவோம். இப்படி தான் ஆரம்பிச்சது நம்ம படம் பார்த்த கதை. பத்து பைசா அவிச்ச வேர்க்கடலை. இப்போ அப்படி நினச்சே பார்க்க முடியாது. ஆனால் ஓடி வருவோம். எதுக்குன்னா முதல்ல போஸ்டரை பார்க்கணும். அப்புறம் உள்ளே போய் நம்ம உட்காந்தோம்னா நாலு இன்டர்வல். ஏன்னா ஒரு ப்ரொஜெக்டர் தான். எம்ஜிஆர் வந்து சிலம்பம் ஆடுவார். ஒரு பத்து பேரை போட்டு பந்தாடிட்டு இருக்கும்போது அந்த காட்சி முடிஞ்சு ஒரு பாட்டு கேட்டு வரும்போது திடீர்னு ரெண்டு பேரும் இருந்து கத்துவோம், டேய் நிறுத்து அப்படின்னு. இவன் பதறி போய் இப்போ ப்ரொஜெக்டர்லாம் வச்சுட்டு ஓடி, என்ன என்ன டே அத்தை திரியும் காட்டுறா, தலைவர் அடிச்சு நிற்கும்போது பாட்டு என்ன பாட்டு, அத்தை திரியும் காட்டு அப்படிம்பான். அப்புறம் அவர்கிட்ட கெஞ்சி, இல்லை இல்லை தலைவர் சொல்லியிருக்கிறாரு, திரும்ப திரும்ப அதே காட்சியை காட்டினா அவருக்கு திருஷ்டி பட்டுரும் அப்படின்ற நீ சரி வாங்க, அவருக்கு ஒன்றுன்னா நமக்கு வேணாம் இப்படின்னு. இதெல்லாம் நான் நேரில் பார்த்தவன். அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வரும்பொழுது கிட்டத்தட்ட பால்காரர் வீட்டுக்கு வரும். அப்போல்லாம் பால்காரர் வீட்டுக்கெல்லாம் வருவாங்க தெரியுமா? அந்த மாதிரி இருந்த காலம் அது. அந்த படங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் தமிழ் படங்கள்லாம் வந்து தமிழ்லேயே பேசுவாங்க, பாட்டெல்லாம் கூட தமிழ்லேயே இருந்துச்சு அப்போ. அது மாதிரி அப்போ நமக்கு சுலபமாக. இப்போ வந்து நான் பார்க்கும்போது வெக்கத்தை விட்டு சொல்ல சப்டைட்டில் போட்டால் தேவையில்லான்னு தோணுது, புரிய மாட்டேங்குது. நம்ம நம்ம வயசு அப்படி, என்ன பண்ணுறது சொல்லுங்கள். பெரியவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு கதையிலெல்லாம். இன்றைக்கி இவ்வளோ தூரம் கல்யாண மாலை பாடுபடுறீங்களே, பெருஞ்செலவு செய்து பெரும் கூட்டம் கூடி எவ்வளோ திட்டம் போட்டிருப்பீங்க. எதுக்கு? குடும்பங்கிற அமைப்பினுடைய வேல்யூ உங்களுக்கு தெரியுன்றதுனால. அது கட்டுக்கொலைஞ்சு போச்சுன்னா பாரத தேசமே கட்டுக்கொலைஞ்சு போகும்னு உங்களுக்கு புரிஞ்சதுனால அப்படி செய்கிறீங்க நீங்கள். அந்த குடும்பங்கிற அமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்ததா அந்த நாள் திரைப்படங்கள் இருந்தன. முழு நீள குடும்ப சித்திரம் அப்படிங்கிற விளம்பரம் இப்போ எங்கேயாவது பார்க்க முடியுதா சொல்லுங்க? அப்படின்னா என்ன அர்த்தம்? மொத்த குடும்பமும் உட்காந்து பார்க்கலாம் அந்த படத்தை.
எந்த விதமான குறுகுறுப்பும் இல்லாமல் சிரமமும் இல்லாமல் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அந்த பழைய படங்கள்லாம் மனசாட்சின்னு ஒன்று வரும், பார்த்துருக்கீங்களா? ஹீரோ இப்படி நிற்பார், கரெக்டாக சென்டரில் தான் வந்து நிற்கணும். அவர் வந்து இப்படி கையை கட்டுவார், இப்படி திரும்பினா நல்ல மனசாட்சி இங்கே போய் நிற்கும். அது எப்பவுமே வேஷ்டி கட்டி விபூதி பூசி தான் இருக்கும். இப்படி திரும்பினா இங்கே ஒரு மச்சம் இருக்கும், இப்படி ஒரு முரட்டு மிஸ்ஸை கீழேருந்து ஒரு லைட்டிங் வச்சுருப்பாங்க. அது இப்போ மனசாட்சியே காணாமல் போன பிறகு அப்படி ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதை பார்க்கணுன்னா இப்போ உங்களுக்கு மனசாட்சின்னா என்னன்னு தெரியும்னா பழைய படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா புரியாதுங்கிற மாதிரி ஒரு காலகட்டம். முதல் முதலாக எங்கள் அம்மா கையை பிடிச்சி என்னை கூட்டு போகும்போது ஒரு பாடல் காட்சி வந்தது. ஓங்காரமாய் விளங்கும் நாதம்னு ஒரு பாட்டு பாடினார். அவர் யாருன்னு பார்த்தா சுமாரா இவர் தான் சிவாஜி கணேசன் அப்படின்னாங்க எங்கள் அம்மா. எனக்கு தெரியாது. நான் அன்றைக்கு நம்பினேன் நண்பர்களே, அந்த பாடலை இயற்றி இசையமைத்து பாடுவது சிவாஜி கணேசன் தான் என்று நம்பினேன். பிற்பாடு எனக்கு புரிந்து விட்டது. சொன்னார்கள், அது எழுதியது ஒருவர், இசையமைப்பது இன்னொருவர், பாடியவர் வேறொருவர். டி எம் சௌந்தரராஜன் பாடியிருக்கிறாரு, அதுக்கு இவர் வாயசைத்தவர். இந்த உண்மையெல்லாம் நன்கு தெரிந்த பின்னாலும் எனக்கு என்னமோ இன்றைக்கும் அதை சிவாஜி தான் இயற்றி இசையமைத்து பாடுகிறார் என்று தோன்றுகிறது பாருங்க. அதுதான் பழைய சினிமாவுடைய இம்பாக்ட்.
மறக்க மனம் கூடுதில்லையே கல்யாண மாலை சிறப்பு பேச்சரங்கத்தில் பார்த்த சினிமா பற்றிய நினைவுகளை தொடர்கிறார் இசைக்கவி ரமணன். வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
Pothys Samudrika பட்டு.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் வெங்கடேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ரத்னகுமார், அம்மா ரத்னமாலா, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
நான் வந்து ரத்னகுமார், நான் ஒரு ஹெச்ஆர் மேனேஜராக இருக்கேன்.
சரி.
ஒரு ப்ரைவேட் கன்சர்னில். இவங்க ஹவுஸ் ஒய்ஃபு.
சரி.
ரத்னமாலா.
எவ்வளோ குழந்தைகள் உங்களுக்கு?
ஒரே பையன், அவனுக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை, clean habits.
Right, okay.
Okay.
என்ன படிச்சிருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு?
B E, M B A, D L L.
D L L.
Okay. என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்போ?
ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவாக ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறாப்புல.
சரி. மருமகள் எப்படி வேணும்?
மருமகள் வந்து நல்ல குணமாக இருந்தால் போதும், பையனை நல்லா பார்த்துக்கிட்டு எங்களையும் பார்த்துக்கிட்டா போதும்.
சரி சரி, வெரி
கம்யூனிட்டி அகமுடையார், அகமுடையார் கம்யூனிட்டியில் தான் பார்க்குறோம். கன்ஃபியூஷன் இருக்குது.
ரைட், ஓகே. வெங்கடேஷுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல பெண் என்ன மனைவியா, உங்களுக்கு சிறந்த மருமகளா கட்டாயமாக கல்யாண மாலை Sun T V நிகழ்ச்சி மூலமாக வந்து அமைவாங்க. நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
ஆர் வெங்கடேஷ், வயது முப்பது, பிஇ எம்பிஏ முடித்தவர், ஹெச்ஆர் எக்ஸிகியூட்டிவாக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். வெங்கடேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாணமாலை டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero seven nine double nine three. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கல்யாணமாலை நிகழ்ச்சியில் பிரசாந்த் ரங்கராஜு இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒம்பது. கல்யாணமாலை டாட் காமில் இவரது பதிவு எண் one zero eight two seven nine eight. B E மேலும் பிஎஸ் பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. பிஜி அல்ல அதற்கு மேலும் படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. பிரசாந்த் ரங்கராஜ் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது முப்பத்தி இரண்டு, சைவம் வகுப்பை சேர்ந்தவர். மும்பையில் தொழில் அதிபர் குடும்பத்தை சேர்ந்த இவர் மும்பை யூனிவர்சிட்டியில் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் முடித்து மும்பையில் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். இருபத்தி ஏழு முதல் முப்பது வயதுக்குள் சைவ பிரிவிலிருந்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine eight four one four eight six four double two.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட five stars for Pachaiyappa silks. எப்படி சூப்பர்னா?
கோவை வெட்டிங் அண்ட் பியாண்ட் நிகழ்ச்சியில் கல்யாண மாலை சிறப்பு பேச்சரங்கம் மறக்க மனம் கூடுதில்லையே தொடர்கிறது.
பஞ்ச் டயலாக் பற்றி பெருசாக பேசுகிறாங்க. இன்றைக்கி ரூம் போட்டு யோசிக்கிறாங்க எப்படி பஞ்ச் டயலாக் எழுதுறதுங்கிறது. அப்போ ரொம்ப இயல்பாக இருந்தது. நடராஜன் சார்லாம் உட்காந்துருக்கார், சாபாஷ் சரியான போட்டி, இதுதானே என் பஞ்ச் டயலாக். எவ்வளவு தலைமுறையை தாண்டி அதை நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். மணந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவின்றது எத்தனை பயக்க சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் பஞ்சு டயலாக்ங்கிறது கொத்து கொத்தாக இருக்கக்கூடிய வாக்கியங்கள் கூட நமக்கு நினைவில் இருந்தது. உதாரணமாக திருவிளையாடல் படத்தில் தர்மீட்ட நக்கீரர் கேட்பார், இந்த பாட்டை எழுதியதும் நீர்தானே அப்படின்பார் அவர். பின்ன மண்டபத்தில் யாராவது எழுதி கொடுத்து அதையா நான் எடுத்துகிட்டு வந்தேன், நான் நான் நானே தான் ஐயா எழுதினேன் அப்படின்னு பாருங்க. அது எல்லாருக்கும் இன்னும் பதிஞ்சு போச்சு தான். இன்றைக்கி அது மேடைகளிலும் அது மேற்கோளாக காட்டப்படுகின்ற ஒரு வாக்கிய கொத்தாக இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, செந்தமிழில் வசனம் இருக்கும், அது பேசும்போது அது பேச்சு தமிழில் பேசுகிற மாதிரியே இருக்கும். உதாரணம் சொல்லவா, உங்கள் பாட்டிலே பிழை இருக்கிறதுங்க, பிழை இருந்தால் என்ன, அதற்கேற்ப கழித்து கொண்டு மீதியை கொடுத்து விட வேண்டியதுதான் என்பார். பேசும்போது அப்படி கலோக்கியலாக இருக்கு பாருங்க. ஆனால் நீங்கள் பாருங்க, செந்தமிழில் எழுதியிருக்கும். அப்பேற்பட்ட திறமை மிக்கவர்கள் நம்முடைய அனுமதி இல்லாமலே நம்முடைய இதயத்தை கொள்ளை கொண்டவர்கள். அப்படி ஒரு காலத்தில் வாழ்ந்தால், இப்போ நீங்கள் என்ன வந்து ஆப்பிரிக்காவில் போடலாம், அமெரிக்காவில் போடலாம், எங்கே வேணால் போடலாம். ஆனால் என்னிலிருந்து நீங்கள் நடிகர் திலகத்தையோ கவியரசரையோ எம் எஸ் விஸ்வநாதனையோ ஆச்சி மனோரமாவையோ பிரித்து எடுத்து விடவே முடியாது. கதையை சொல்லக்கூடியதாக பாட்டு இருந்துச்சு. இப்போ கதையை காணும் இல்லைங்களா? ஒன்று பாவை கூந்தலிலே, ஒன்று பாதை ஓரத்திலே அப்படின்னா ரெண்டு பெண்கள் இருக்காங்க. அப்போ எந்த டிவியும் கிடையாது, பாட்டு ரேடியோவில் அப்படி அது அதில் வந்து அப்படி காதை உன்னிப்பாக வச்சு கேட்டு அப்போ நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம். அந்த மாதிரி அப்போ பாட்டு இருந்த காலம். அப்படி நின்று கம்பீரமாக நின்று ஒரு கவிஞனாக சிவாஜி நின்று பாடுவார். ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை, அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. அப்படியே சொக்கி போவோம் தியேட்டரில், எழுந்து எழுந்து நின்று கைதட்டுவோம். இப்போ வந்து விசில் அடிக்கிறது மட்டும்தான் அந்த ஆரவாரம் தான் இருக்குது. அப்போ அப்படி இல்லைங்க. ஒரு எந்த வீட்லேயும் ஒரு கருப்பாக ஒரு பொண்ணு இருக்கும், தேவையில்லாமல் அதுவே ஒரு காம்ப்ளெக்ஸும் வச்சுக்கும். அதனுடைய சார்பில் பாடப்பட்ட பாட்டாக ஒன்று இருந்ததுல நானும் ஒரு பெண் படத்தில், மனம் பார்க்க மறுப்போர் முன் படைத்தாய் கண்ணா, நிறம் பார்த்து வெறுப்போர் முன் கொடுத்தாய் கண்ணா, இனம் பார்த்து என்னை சேர்க்க மறந்தாய் கண்ணா, நல்ல இடம் பார்த்து சிலையாக அமர்ந்தாய் கண்ணான்னும் போது தேட்டர் அழும். அந்த ஐடென்டிஃபை பண்ணிக்க முடிஞ்சது. நீங்கள் யாரோட ஐடென்டிஃபை பண்ணிப்பீங்க? இன்னைக்கு நிறைய படங்கள் பார்த்துட்டு திரும்பி போகும்போது அந்த காட்சியை பார்க்கணுங்க. குடும்பமாக அவங்க திரும்பி போகும்போது இது வரைக்கும் அந்த ஏதோ ஒரு உரசல் புரசலாக ஒரு வெறுப்பில் இருந்த அந்த அம்மா அந்த பொண்ணோட கையை பிடிச்சிட்டு போவாங்க. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த படங்கள். போனால் போகட்டும் போடாலாம் எத்தனை பேர் நம்ம பாடியிருப்போம். தென்னைய பெத்தா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீர், எல்லார் வீட்லேயும் சும்மா கிண்டலுக்காவது இதை பாடுவோம். ஆனால் இதெல்லாம் விட்டுருங்க, நான் பார்த்த ஒரு காட்சி என்னால் மறக்கவே முடியாது. ஏணிப்படிகள்னு ஒரு படம். பாடுறது வந்து ஒரு குழந்தை பாடுது, சுசீலா அம்மா அதுக்கு வாய்ஸ் கொடுக்குறாங்க. அப்பா ஓரத்தில் நின்று பார்க்குறாரு. அப்பாவை பிரிஞ்சு போன அம்மா சினிமா நடிகையாகி கிராமத்தானை திறந்துட்டு போன அந்த அம்மா வந்து அந்த விழாவுக்கு, ஸ்கூல் விழாவுக்கு தலைவியாக வந்திருக்காங்க. அப்போ அது பாடுது, தேவன் அவன் கோயிலிலே கோடை வெயில் சுடுகிறது, தேவி அவள் வாசலிலே செல்வ மழை பொழிகிறது, நல்லவர்க்கு பொருள் எதற்கு, நாடி வரும் புகழ் எதற்கு, உன்னுடைய வசந்தத்திலே ஒன்றும் இல்லை ரசிப்பதற்கு. எழுந்து அப்படி இந்த பாட்டு அப்படி முடியுது. ஃப்ரண்ட் ரோல ஃப்ரண்ட் ரோல எழுபத்தஞ்சு பைசா ஒன் ஒன்னே கால் ரூபாய் இந்த டிக்கெட்டுக்கார எழுந்து ஓஹோன்னு கைதட்டுறாங்க. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணதாசனுடைய வீச்சு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது. கனல் தெறிக்கும் வசனங்கள் எழுதிய கலைஞர் வந்து இருவர் உள்ளம் படத்துக்கு வசனம் எழுதும் பொழுது ரெண்டு மூணு வார்த்தைகளில் ஒரு பெரிய க காட்சியே அதில் அவர் விவரிச்சிடுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீ தொடக்கூடாதுன்ட்டு சரோஜாதேவி உத்தரவு போட்டிருப்பாங்க. சிவாஜி கணேசன் அதுக்கு கட்டு கட்டுப்பட்டு இருப்பார். அந்த அம்மாவுக்கு ஜுரம் வந்து கீழே விழுந்த பொழுது அவங்கள அப்படியே தூக்கிட்டு போய் கட்டிலில் போடுவார். அவங்க மனசு திருந்திருப்பாங்க, அழுவாங்க. ஏன் எழுதாய் ஏன் எழுதாய் என் உயிரே ஏன் எழுதாய்ன்னு பாட்டு வரும். அதுக்கு முன்னால் இப்போ நீ எதுக்கு அழுற அப்படின்னு அவர் கேட்டுட்டு ஒரே வார்த்தை சொல்வார். கலைஞர் வசனத்தில் அது வரும், நான் உன்னை தொட்டு விட்டேன் என்று தானே அப்படிம்பார். அப்படியே எல்லாரும் பிழிய பிழிய அழுவும். அது மாதிரி இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எந்த ஸ்கிரிப்ட்லேயும் இல்லாத வசனம் பேசியிருப்பாங்க. எம்ஆர் ராதா வழக்கம் போல் ஒரு படத்தில் ஒரு பெண்ணை காதலிச்சுட்டு பணக்கார வீட்டில் பிறந்து இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இருப்பார். இந்த அம்மா வந்து அப்படியே முக்காடு போட்டு வந்து புலம்பும் ராத்திரி, மரகதம்னு பேர். இந்த மரகதத்தை மார்பில் அணிவேன் என்று சொன்னீர்களே, மறக்கவே மாட்டேன் என்றீர்களே, மறந்து விட்டு அப்படியே அப்படியே புலம்பும். புலம்பும் போது நீங்கள் பார்க்கணும், அந்த டென்ட்டு கொட்டாயில் இருக்கிற கிழவிங்கெல்லாம் பாவி பாவி அப்படி திட்டம். எம்ஆர் ராதா போட்டு அப்படி திட்டம். காட்சி முடியணும். டைரக்டர் எப்படி முடிப்பார்? இதுக்கு என்ன வசனம் வைப்பார்? ஒன்றும் செய்ய மாட்டாருங்க. கேமராவை அப்படி இப்படி டில்ட் பண்ணி அந்த பண்ணிட்டேருந்து டில்ட் பண்ணி எம்ஆர் ராதாட்ட அப்படி வைப்பார். ரொம்ப பரிதாபமாக முகத்தை வச்சுக்கிட்டு சகல நியாய உணர்ச்சிகளோடையும் ஒரு ஒரே ஒரு சென்டென்ஸ் தான் சொல்லுவார். ஒய்ஃபாக இருந்து நீ என்ன செய்ய போகிற மரகதம், அவ்வளோதாங்க. இந்த சிம்பத்தி எல்லாம் அப்படியே போய் அவர் மேலே திரும்பி ஒரே கொல்லுன்னு சிரிப்பு, அலையலையாக ஒரு சிரிப்பாயிடும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம். பிளட்டானிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவீங்க, அது என்ன இருக்குது பெருசாக பிளட்டானிக் ரிலேஷன்ஷிப்? சிக்கல் சண்முக சுந்தரமும் ஜில் ஜில் ரமாமணியும் இருந்த உறவு சித்தரிச்சாங்க பாருங்க. இப்போ தில்லானா மோகனாம்பாள் பற்றி கே பாலச்சந்தர் சார் சொல்லும்போது கம்ப்ளீட் பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளேங்கிறது அதுதான். ஆந்தமாகவே பரிய பல பாடல்கள் நமக்கு இருக்குது. வாராயோ தோழி வாராயோ பாடாத வீடு கிடையாது. அப்புறம் மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல பாட பாடாத வீடும் கிடையாது. அப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொல்வீங்க, அப்போ ரொம்ப மெலோ ட்ராமா ஜாஸ்தி, நல்லா தான் பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு சோகம் வந்த போது அத்தான் என்று ஆரம்பிச்சு அப்புறம் ஒரே திடீர்னு செந்தமிழில் பூந்துருவாங்க அப்படின்னு. இல்லைன்னு சொல்லலை, இப்போ நம்ம பார்க்கும்போது நமக்கே அது சிரமமாக தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம படத்தில் பார்க்கக்கூடிய மரியாதையின்மையை பார்க்கும் பொழுது இல்லையா, அறவே அன் அன்றாயிரம் தெரிகிற மாதிரி லுங்கியை மடித்து கட்டிக்கிட்டு நாக்கை மடித்து கட்டு அது ஒரு தெரு தெருவாக ஆடுறதும் அப்பனை வந்து கச்சாமச்சான்னு பேசுகிறதும் இதுதான் ஒரு கல்ச்சருங்கிற மாதிரி எண்ணும் பொழுது அதுவே நமக்கு மேல் அப்படின்னு தோணுது. ஜெயகாந்தன் சொன்னாருங்க, இந்த காட்டி கொடுக்கும் உண்மைகளை விடவும் என்னுடைய பொய்கள் மேன்மையானவைன்னார். அது மாதிரி மேன்மையான பொய்களை ஊட்டி வளர்த்த நாட்கள் அந்த நாட்கள். பழசு புதுசு எதுங்க? கதிரவன் என்னைக்கும் பழசு தான், காலை என்னைக்கும் புதுசு தான், வயிறு என்னைக்கும் பழசு தான், சோறு என்னைக்கும் புதுசு தான், இல்லறம் என்னைக்கும் பழசு தான், கல்யாண மாலை என்னைக்கும் புதுசு தான். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மறக்க மனம் கூடுதில்லையே கோவை சிறப்பு பேச்சரங்கத்தில் பள்ளிக்கூட ஆசிரியர்கள் பற்றிய நினைவுகளை பகிர்ந்து கொள்ள வருகிறார் டாக்டர் ஜெயந்த ஸ்ரீ பாலகிருஷ்ணன் அடுத்த வாரம்.
ஆசிரியர் முகம் எனக்கு ஞாபகம் இல்லை, வாசனை ஞாபகம் இருக்கு. படிப்பு வாசனை மாதிரியே சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கும் ஒரு வாசனை ஒரு காலம் இருந்தது. நாட்டின் பாதுகாப்பு என்பது அதன் படைக்களத்தில் மட்டுமே இல்லை, it is in the hands of its teachers also.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாணமாலை டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.